நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஃபார்ம் ட்ராக்ல 60 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 70 AM 1226ங்க. Owner single owner, power steering வந்து வருங்க. மாடல் 2022 மாடல். இன்சூரன்ஸ் 2026 7வது மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸும் சேம் அதே டேட் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. 1570 மணி நேரம் ஓடி இருக்குது. ஃப்ரண்ட் டயர் 75% கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் 50% கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.